விப்பேடு கிராமத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட விப்பேடு கிராமத்தில் உள்ள பொதுமக்களுக்கு விப்பேடு ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி அருள்நாதன் முன்னிலையிலும் அவர் ஏற்பாட்டிலும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. கடந்த சில நாட்களாக வடகிழக்கு பருவ மழை பெய்ததால் குளிர்கால பருவநிலை காரணமாக பொதுமக்களுக்கு நோய் தொற்று பரவாமல் தடுக்கும் வகையில் இலவச மருத்துவ முகாமில் இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை பரிசோதனை, கேஞ்சர் பரிசோதனை, காய்ச்சல், சளி, இரும்பல் உள்ளிட்ட வைரஸ் நோய்கள் பரவாமல் தடுக்க இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் மருந்து மற்றும் மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் விப்பேடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், சமூக ஆர்வலர், வழக்கறிஞர் அருள்நாதன், திமுக ஒன்றிய கவுன்சிலர் தேவபாலன், துணைத் தலைவர் மேகலா குமார், ஊராட்சி செயலர் அருண் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், டாக்டர் ஃபையர் நிறுவனம் சார்பில் டாக்டர் கிஷோர், டாக்டர் பாலகிருஷ்ணன் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.